உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் பல் வலிக்கான மருத்துவம். பல் வலி எதனால் வருது? அதிக அளவு இனிப்பு பொருட்கள் சாப்பிட்டு வாயை கழுவுறதில்ல, ராத்திரியில் அப்படியே சுவைச்சிக்கிட்டே தூங்கிடுறது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாயில் எந்த நேரமும் முட்டாய் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து அந்த பல்லில் வந்து சொத்தை வந்து வலி வந்துடும். சிலர் அந்த டீ காப்பி குடிச்சிட்டு வாயை கொப்பளிக்கிறது இல்லை, அதோடையே தூங்கிடுவாங்க. அது வந்து அந்த இனிப்பு சுவை பட்டு பட்டு அந்த பல் வந்து சொத்தையாகும், வலி உண்டாயிரும். இந்த பல் வலிக்கு முக்கியமாக மருந்தாக இஞ்சி, மலைவேம்பு, காய்ஞ்ச மிளகாய் வத்தல், மிளகு, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
பல்வலி. பல்வலிக்கான காரணங்கள் ஈறுகளில் போய் உணவு துணுக்குகள், இனிப்பு பண்டங்கள் சாப்பிட்டுட்டு அந்த இடுக்குகளில் போய் தங்கிடுச்சுனாக்கா அது ஈர் பிடிச்சி அதையும் நல்லா கொப்பளிக்காமல் வாய் சுத்தமாக வச்சுக்கிறாம விட்டுட்டாங்கனாக்கா புழுக்கள் போய் பல்லுக்குள்ளே புழு நோண்டிக்கிட்டே இருக்கும். அது நோண்டுறப்ப வந்து எந்த நேரம்னு சொல்ல முடியாது, வலி வந்துடும். அந்த பல்லுக்குள்ளே இருந்துக்கிட்டு நோண்டுறப்ப வலி, மண்டை வீக்கம், கண் எல்லாமே வலி தாங்க முடியாது, அந்த அளவுக்கு வலி இருக்கும். அந்த பல் வலியே சரியாகணும்னாக்கா உள்ளுக்குள்ளே இருக்க புழு வந்து செத்து வெளியேறணும். அப்படி வந்துருச்சுன்னா தான் வந்து அவங்களுக்கு முகம் வீங்காது. சில பேருக்கு ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருக்கும், சீல் கூட பிடிச்சுக்கிறோம். பல் வலிக்கு சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்கலாம். மலைவேம்பு, மிளகாய் வத்தல், இஞ்சி, மிளகு இது எல்லாத்தையும் நல்லா வலுவலுன்னு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருக்குறோம். அந்த புழு வந்து காரத்துக்கும் இனிப்பு சுவை கூட சேர்க்கணும். இந்த அரைச்சி நல்லா கட்டிமாக எடுத்து வச்சுக்கிறலாம். கொஞ்சமாக வந்து தேன் சேர்த்துக்கிறணும். எந்த இடத்துல வந்து பல்லு வலிக்குதோ அந்த இடத்துல வந்து இந்த மருந்தை வலிக்கிற இடத்துல அப்படியே வச்சு அமுக்கிட்டு மேலே பஞ்சை வச்சு கடிச்சுக்கிறணும். கடிச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வலி படிப்படியாக வலி குறைஞ்சிரும். உள்ள அந்த காரத்துக்கும் இனிப்பு சுவைக்கு புழு வந்து மேலாடி அப்படியே நோண்டிகிட்டே வந்து மேலே வந்துடும். புழு வெளியே வந்து செத்து போயிடும். செத்து போயிடுச்சுனாக்கா வலியும் குறைஞ்சிரும், வீக்கமும் குறைஞ்சிரும். எப்போனாலும் உங்களுக்கு பல்லு வலின்னு வந்துச்சுனாக்கா அதிகமாக முகம் வீக்கம் வீங்கி தூங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். கன்னங்கள், தலைவலி எல்லாமே இருக்கும். இந்த மருந்தை வச்சுட்டு பஞ்சை மேலே வச்சு கடிச்சுக்கோங்க. அப்படி கடிச்சுக்கிட்டீங்கனாக்கா ஒரு 5 நிமிஷத்தில் வந்து வலி படிப்படியாக குறைஞ்சிரும், புழு செத்து போயிடும்.
அதுக்கப்புறம் பல்லு வலின்று வராது. இனிப்பு சுவைகள் சாப்பிட்டீங்கனாக்கா நீங்கள் பல்லை நல்லா சுத்தமாக விளக்கி காலையும் மாலையும் நல்லா தண்ணியை கொப்பளிச்சு துப்புங்க. அப்போ தான் வந்து ஈறுகளில் வந்து அந்த உணவு துணுக்குகள், இனிப்பு பண்டங்கள்லாம் படியாது.
பல்வலிக்கு மிளகு, இஞ்சி, மலை வேம்பு இலை, மிளகாய் வத்தல், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக மருந்தாக தயாரிச்சிருக்கோம். பல் எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சு மேலே ஒரு பஞ்சை வச்சு கடிச்சிக்கிட்டா அந்த பல் வலி குணமாகும். பல் வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.